அனைவருக்கும் வணக்கம். ஐயையோ சீமான் வளர்றாருங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் சீமான் பின்னாடி தான் போறாங்க, யாருமே திமுகவுக்கு வாக்கு செலுத்துறது இல்லைன்னு சொல்லி நம்ம திராவிடர் கழக வீரமணி அவர்களுக்கு முன்னாடியே ஓப்பன் ஸ்டேஜ்ல ஒப்பாரி வச்சிருக்காரு ஜெயங்கொண்டம் தொகுதியினுடைய எம்எல்ஏ கண்ணன் அவர்கள். அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களே பாருங்க.
அந்த யூடியூப்லயும் வாட்ஸ்அப்லயும் அந்த பேச்ச சீமான் பேச்ச கேட்டு கேட்டு அவன் எங்க இருந்து ஏழு சதவீதம் ஓட்டு வாங்கினான்னு எங்களுக்கும் ஒண்ணும் புரியல. நாம கூவி கூவி கத்துனாலும் ஓடி ஓடி உழைச்சாலும் நமக்கு உழுற வாக்குதான் உழுதுட்டு இருக்கு. ஆனா ஆளையும் காணும் ஒன்னையும் காணும், தேர்தல் வந்தா ஓட்டு வாங்குறான்.
கேட்டீங்கல்ல, இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டங்கள் நிறையவே இருக்கு. இவர்களுக்கெல்லாம் முன்னோடி நம்ம சுபவீ ஐயா அவர்கள்ட்ட இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் திராவிடர்கள் வரைக்கும் சீமான் அவர்களை பார்த்து எப்படிலாம் புலம்பியிருக்காங்க அப்படிங்கிறத விலாவரியா பார்ப்போம். கூடவே இந்த அளவிற்கு இவர்கள் புலம்புவதற்கான காரணம் என்ன, அப்படி என்னதான் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் பண்ணிட்டாங்கன்றதையும் விரிவா பேசுவோம்.
மைனர் மாதிரி ஊருக்குள்ள சுத்துறா, நம்மால என்ன பண்ண முடிஞ்சது அப்படின்னு அத்தனை தோழர்களுமே தூக்கம் கட்டி இன்னைக்கு நிக்கிறோம்.
இப்போ நீங்க ஆரம்பத்தில் பார்த்த வீடியோ வந்து அரியலூர் மாவட்டத்தில் வைத்து நடைபெற்ற ஒரு கூட்டம். திராவிட கழகத்தினுடைய தலைவர் கி வீரமணி அவர்களினுடைய தலைமையில் நடந்த குடியரசு இதழினுடைய நூற்றாண்டு விழாவில் நடந்த சம்பவம் தான் இது. கிட்டத்தட்ட மேடையில் வைத்தே சீமான் அவருடைய பெயரை சொல்லி இவருக்கு தாங்க சின்ன பசங்கெல்லாம் ஓட்டு போடுறாங்க, நமக்கெல்லாம் பழைய ஆளுங்க தான் போட்டுட்டு இருக்காங்க, ஏற்கனவே திமுகவுக்கு போட்டவங்க தான் போடுறாங்களே தவிர புதிய தலைமுறையினர் நம்ம திமுக நோக்கி வரவே இல்லை அப்படிங்கிறத அவரே ஒத்துக்கிட்டாரு. கிட்டத்தட்ட சீமான் அவர்களை வந்து ஆளே பார்க்க முடியறது இல்லை, ஆனா வாக்கு மட்டும் எப்படி வாங்குறாருன்னே தெரியல, சின்ன சின்ன பசங்களெல்லாம் அந்த யூடியூப் பாக்குறவங்க எல்லாம் சீமானுக்கு ஓட்டு போட்டுறாங்க அப்படின்னு தன்னுடைய உள்ள குமுறலை வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. அவருக்கு நாம வந்து சில பதில்களும் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனா சீமான் அவர்களை வந்து ஆளையே பார்க்க முடியலன்னு சொன்னீங்க. மேபி சட்டமன்றத்தில் வேணா நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்கள் இல்லாம இருக்கலாமே தவிர களத்துல எல்லா மாவட்டங்கள்லையும் தமிழ்நாடு முழுக்க போராடக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறாங்க. நம்ம ரொம்ப முன்னாடிலாம் போவோம்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி திருச்செந்தூர்ல வந்து தமிழில் தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும் அப்படிங்கிற போராட்டம், அதை தொடர்ந்து பனைமேறி மீறி கல் இறக்குது அப்படிங்கிறது தொடர்ச்சியா தமிழக அரசியலில் பேசு பொருளாக இருப்பவர் சீமான் அவர்கள். அதனால தான் நிறைய இளைய தலைமுறையினர்லாம் சீமான் பின்னாடி போறாங்க அப்படிங்கிற காரணத்தை நம்ம அண்ணனுக்கு சொல்லிட்டு, அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைலாம் இப்போ ஆரம்பிச்சது கிடையாது. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்குறாங்க. அப்பத்துல இருந்தே பாத்தீங்கன்னா சீமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல் சவால் அப்படிங்கிறது ஊடக புறக்கணிப்பு. யாருமே சீமானை பத்தி பேசவே மாட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே ஒரு கட்சி அதிகப்படியான சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடக்கூடியது நாம் தமிழராக தான் இருக்கும். ஏன்னா திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி வைத்து கூட்டணி கட்சிகள் சில தொகுதியில் கொடுத்துருவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி தனித்தே நிற்பதால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடுவாங்க. நாடாளுமன்ற தேர்தல்னா முப்பத்தொன்பது தொகுதி தமிழ்நாட்டிலையும் ஒரு தொகுதி புதுச்சேரிலையும் நாற்பதும் தனித்தே போட்டியிடுவாங்க. ஆனாலும் இப்படி ஒரு கட்சி போட்டியிடுதுங்க தனியா அப்படிங்கிறத ஊடகங்கள் சொல்ல மாட்டாங்க. இந்த அளவிற்கான ஊடக புறக்கணிப்பை எல்லாம் தாண்டி தான் நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி இருக்கு. ஆனா இதையெல்லாம் வந்து முன்பே கணித்தார் ஒரு போதி தர்மர் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நபர் நம்ம சுப வீரபாண்டியன்.
திராவிட இயக்க தமிழர் பேரவை இயக்கத்தோட பேரை எப்படி இருக்கு பாருங்க. இதனுடைய நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் தான் நம்ம சுப வீரபாண்டியன் அவர்கள். இவர் வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சி பத்தியும் சீமான் பத்தி சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. அது இன்றைக்கு ரொம்பவே உண்மையா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு மேல நம்ம சீமானை பத்தி பேசாம இருக்க முடியாதுங்க. இதுக்கு மேல நம்ம சீமானை தவிர்க்கவே முடியாதுங்க. என்னை விட சீமான் வந்து பிரபலமான ஆளாயிட்டாரு, இனிமே நாம அவரை வெளிப்படை எதிர்த்தே ஆகணும் அப்படின்னு பகிரங்கமா சொன்னாரு.
சிலருடைய பெயர்களை நாம் குறிப்பிடாமலேயே பேசலாம் என்று கருதினோம். அந்த காலம் கடந்து விட்டது என்று கருதுகிறேன். நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் எதிர்க்க வேண்டிய, நேரடியாக எதிர்க்க வேண்டிய கட்டத்திற்கு நாம் வந்துவிட்டோம். என்னை காட்டிலும் தமிழ்நாட்டில் சீமானுக்கு இன்றைக்கு கூடுதலாக ஆதரவு இருக்கிறது என்பதை சொல்வதற்கு நான் வெட்கப்படவில்லை.
அது மட்டுமா, நாங்கெல்லாம் எவ்வளவோ முயற்சி பண்ணோம் சீமானை பத்தி பேசாம அவரை பத்தி செய்திகள்லாம் வெளியே வராம பார்த்துக்கிட்டோம்னா சீமான் வளர மாட்டாருன்னு சொல்லி. ஆனாலும் வளர்ந்துட்டாருங்க. இதுக்கு மேலே அவரை பத்தி பேசலன்னா நம்மளை விட அதிகமாக வளர்ந்துருவாரு அப்படிங்கிற பயத்துல தான் நான் இதை பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு.
அச்சப்பட்டு அச்சப்பட்டு நின்றோம். இவர்களை பெரியவர்களாக்கிவிடக் கூடாது என்று புறக்கணிக்க நினைத்தோம். உண்மையை சொல்லுகிறேன், சீமானை இனி நான் சொல்லித்தான் பெரியாள் ஆக்குகிறேன் என்று நான் நினைத்தால் நான் தவறாக என்னை பற்றி கணக்கு போடுகிறேன் என்று பொருள்.
அதுக்கு எல்லாத்துக்கும் மேல நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து வெற்றிக்காக வேலை செய்யறவங்க கிடையாது. அவங்க தோத்தாலும் ஜெயித்தாலும் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு இலக்கு இருக்கு, அதை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. அதனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா அப்படியே அடங்கிடுவாங்க நினைச்சிடாதீங்க. வெற்றி தோல்வியை தாண்டி அடுத்த ஒரு பத்து ஆண்டுக்கு ஒரு செயல் திட்டம் நாம் தமிழர் கட்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத அன்றே கணித்தார் சுபவீ அவர்கள்.
நாம் தேர்தலை நோக்கி வேலை செய்கிறோம். அவர்கள் பத்தாண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலம் திட்டத்தை வைத்துக் கொண்டு வேலை செய்கிறார்கள். இந்த தேர்தலை அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை. இந்த தேர்தலில் தோற்றாலும் தொடர்ந்து செய்ய வேண்டிய வேலை திட்டம் அவர்களிடம் இருக்கிறது.
பாத்தீங்களா, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்பாங்க. எவ்வளவு அழகா வந்து நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை அந்த காலகட்டத்திலே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்களா. ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் கணித்த மாதிரியே நாம் தமிழர் கட்சி அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட நான்கு விழுக்காடு வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏழு, அதற்கப்புறம் எட்டு அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஆ இந்த இடத்துல நம்ம ஆரம்பத்தில் பேசினா நம்ம ஜெயங்கொண்டம் தொகுதியினுடைய எம்எல்ஏக்கு ஒரு சின்ன பதில் சொல்லணும். அவர் வந்து ஏழு விழுக்காடு வாக்கு சீமான் வாங்குறாரு, எப்படி வாங்கினான்னு தெரிலன்னாரு. அண்ணா நீங்க அப்டேட் ஆகாமல் இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் ஏழு, இப்போ கடந்த இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு. அதெல்லாம் விட ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க எந்த திராவிட கழக மேடையில் ஏறி இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களோ அந்த திகாவினுடைய தலைவர் பெரியார் அவர்களை போட்டு பொல பொலன்னு பொழந்ததுல அவருடைய வாக்குகள் எட்டிலிருந்து பதினாறா மாறிடுச்சு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில். கிட்டத்தட்ட இடைத்தேர்தலுடைய வாக்குகள் பார்க்கும்போது சீமான் அவர்கள் பதினாறுல நிற்கிறாரு. ஆனா நீங்க ஏழுலேயே நிக்கிறீங்க. அந்த டேட்டாவை கரெக்ட் பண்ணிக்கிங்க. சரி, நம்ம மறுபடியும் ஐயா சுபவீ கிட்டே வந்துருவோம். சுபவீ ஐயா சொன்னது மாதிரியே நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்ணை மூடி பார்க்கறதுக்குள்ள இப்போ ஆறு ஆண்டுகள் வந்து போயிருச்சு. இப்போ பார்க்கும்போது கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஒரு விழுக்காடு வாக்குகளை வந்து வச்சிருக்கிறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்காங்க. சரி, நம்ம சுபவீ அவர்கள் புலம்பனதையும் நம்ம கேட்டுட்டோம். அதற்கு அடுத்தபடியாக அதர்மம் மனோஜ் அவர்கள் இப்போதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல லேட்டஸ்டா வந்து பெரியாரிஸ்டுகள் முன்னாடி அவர் பேசிய பேச்சு அப்படிங்கிறது நம்ம கேட்கறதுக்கு ரொம்ப ஆனந்தமா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, எனக்கு சீமானால தூக்கமே போச்சுங்க, தூக்கத்தை தொலைச்சுக்கிட்டு நான்லாம் சுத்திக்கிட்டு இருக்கேன். அவர் என்னென்ன பண்ணிருக்காரு பாருங்க. இளைய தலைமுறை எல்லாருமே சீமான் பின்னாடி இருக்கிறாங்க, நம்ம பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் பழைய பீஸ், ஃப்ரெஷ் பீஸ் எல்லாம் சீமான் கிட்ட தான் இருக்குன்னு நம்ம அதர்ம மனோஜ் அவரோட ஆதங்கத்தை கொட்டியிருக்காரு.
இன்றைய தலைமுறை நம் கையில கிடையாது. நீங்க திமுக ஓட்டு போடுறவங்களாகட்டும், திராவிட இயக்கத்தை ஆதரிக்கிறவங்களாகட்டும், அத்தனை பேருமே forty five plus fifty plus. நீங்க டூ கே கிட்ஸ பெரிய அளவுல கரப்ட் ஆக்கி நீங்க வச்சிருக்காங்க.
கவனித்தீரா? அவர் பாடிய துதியை கவனித்தீரா? நம்ம திகாவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் இதெல்லாம் ஆதரிக்கிறவங்க forty five plus fifty plus ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்க தாங்க நம்மளை ஆதரிக்கிறாங்க, சீமான் பின்னாடி இருக்கிறவங்க தான் இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அவரோட கவலையை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த மூணு பேருமே பேசின விஷயத்துல பொதுவாக இருந்தது, சின்ன சின்ன பசங்க சீமான் பின்னாடி போறாங்க, இளைஞர்கள் சீமான் பின்னாடி போறாங்க, யாருமே திமுக திகாவை ஆதரிப்பது கிடையாது, பெரியாரிய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு நடப்பது கிடையாது அப்படிங்கிறதான் அவர்களினுடைய ஆதங்கம். இப்போ இவர்களினுடைய குற்றச்சாட்டுக்கும் நாம பதில் சொல்லிதான் ஆகணும். ஏன்னா இவர்கள் சொல்றதெல்லாம் சீமான் பின்னாடி போறாங்க அப்படின்னா சீமான் வந்து மூளைச்சலவை செய்து சிறுவர்களை எல்லாம் தன் பக்கம் இழுக்கிறாருன்னு சொல்றாங்க. சீமான் அவர்கள் இளைஞர்களை ஏமாத்துறாரு, நீங்க எங்க பின்னாடி வாங்க பேராண்டிகளே, திமுக பின்னாடி வாங்க, சீமான் பின்னாடி போகாதீங்கன்றாங்க. ஸோ அவர்களுக்கு நம்ம சில கேள்விகளையும் கேட்கணும். முதல்ல நீங்க சொல்றதெல்லாம் என்னன்னா இளைஞர்கள் நாசமா போறாங்க, இளைஞர்களோட வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க. கேள்வி என்னன்னா, சீமான் பின்னாடி போறதுனால இளைஞர்கள் வந்து சீரழிகிறாங்களா, இல்ல இளைஞர்கள் அரசியலுக்கு வர்றதாலே சீரழிகிறாங்களா? முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ அரசியலுக்கு இளைஞர்கள் வரணும் அப்படிங்கிற கருத்தை நீங்களும் ஏத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அவர்கள் வந்து அரசியலுக்கு வர்றாங்க அப்படின்னா இப்போ நீங்களும் ஆதரிக்கக்கூடிய திமுகவில் சேர்ந்தால் அவர்களுக்கு என்ன கிடைக்கும், இந்த சமூகத்தில் என்ன மாற்றம் ஏற்படும்? அவர்கள் நாம் தமிழரில் இணைந்தால் அவர்களுக்கு என்ன கிடைக்கும், இந்த சமூகத்தில் என்ன மாற்றம் ஏற்படும்? இதை தான் நம்ம பேசியாகணும். ஒரு இளைஞர் திமுகவில் சேர்றாரு அப்படின்னா பணம் செலவு பண்ணாம அவருக்கு எந்த தொகுதியிலாச்சும் நீங்க சீட்டு கொடுப்பீங்களா? சட்டமன்றத்தை விடுங்க, உள்ளாட்சி தேர்தலில் கூட திமுக சார்பாக போட்டியிட முடியாத சூழல் தான் அப்பேற்பட்ட கட்சிகள்ல இருக்கு. அவங்க அப்பா ஏற்கனவே ஒரு பெரிய ஆளா இருக்கணும், அப்பனா அந்த பையனுக்கு கிடைக்கும். இல்ல ஒரு பணம் படைத்த நபரா இருக்கணும், அப்பனா சீட்டு கிடைக்கும். இப்படி இருக்கிற சூழல்ல நாம் தமிழர் கட்சி தான் ஒரு இளைஞருக்கு வந்து சரியான வாய்ப்பா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசியலுக்கு ஏன் வர்றாங்கன்ற ஒரு காரணம் இருக்கு. நான் வந்து அரசியலில் பெரிய ஆளா வரணும், பெரிய அளவில் பணம் சம்பாதிக்க நினைச்சு வந்தாங்க அப்படின்னா நீங்க சொல்ற ட்ராக்லாம் ஓகே. ஏன்னா நீங்க சொல்ல ஒரு விஷயமே அப்படிதான் இருக்கு. சீமானை நம்பி போய் நீங்க ஏமாறாதீங்க அப்படிங்கிறாங்க. நம்பி ஏங்க போய் ஏமாறணும்? இங்க நாம் தமிழர் கட்சி என்ன வேலை வாய்ப்பை கொடுக்குறாங்க, நீங்க இங்க வாங்க நல்லா சம்பாதிக்கலாம், நீங்க வெளிநாடுக்கெல்லாம் போய் வேலை செய்யலாம்னு சொல்லி வேலைவாய்ப்பு நிறுவனமோ கன்சல்டன்சியோ வைக்கல, கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. கட்சிங்கிறது மக்களுக்கான பணி அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய ஒரு முன்னேற்றம் எப்படி இருக்கணும், தான் வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு எவ்வளோ செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படியெல்லாம் நினைச்சா ஒரு கட்சிக்கு வந்து சேருவாங்க. இப்படியெல்லாம் திட்டம் போட்டு தான் திமுக போய் சேர்றாங்கன்றதான் ஜெயங்கொண்டம் தொகுதி எம்எல்ஏ அவர்களே சொல்றாரு. இளைஞர்கள் வந்து நாசமா போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல்ல உள்ளவங்க நேர்மையா இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அவர்கள் கட்சிக்குள்ள வரும்போது சைக்கிள்ல போறாங்க, அப்புறம் பைக் வாங்கினாங்க, அப்புறம் கார் வாங்கினாங்க, இப்படிங்கிற மாதிரி இருக்கிறதா முன்னேற்றம் நீங்க நினைச்சீங்கன்னா அந்த அடிப்படையே தப்பா இருக்கு. இந்த அடிப்படை கட்டமைப்பையே மாற்றணும், இது மாதிரி அரசியல் நமக்கு வேண்டான்னு முடிவு பண்றவங்க தான் நாம் தமிழர் பக்கம் போறாங்க. திரு ஜெயங்கொண்டம் தொகுதி எம்எல்ஏ கண்ணன் அவர்களே, நம்ம சுபவீ அவர்களே, நம்ம அதர்ம மனோஜ் அவர்களே. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் தமிழர் கட்சி எம்எல்ஏ எம்பி ஆகல, சொல்லப்போனா இன்னும் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்கல, இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு பேசுறாலும் இவங்க தான். நாம் தமிழர் கட்சி வளர்றாங்கங்க, இளைஞர்கள்லாம் சீமான் பின்னாடி போறாங்கங்க, திமுக எல்லாம் ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்க தாங்க ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லி புலம்புறது இவங்க தான். இது என்னங்க ரெண்டுமே பெரிய முரணா இருக்கு. அப்போ சீமான் வளர்றாருன்னு சொல்ல வரீங்களா, சீமான் வளரவே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? ஏதாவது ஒரு முடிவெடுங்க. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு ஸ்போர்ட்டிவான ஒரு புத்துணர்வு உள்ள கட்சியை நம்ம எங்கேயுமே பார்க்கவே முடியாது. ஒரு தேர்தலில் தோத்துட்டாங்க அப்படின்னா தோண்டு போகக்கூடிய தொண்டர்கள் தான் நம்ம இத்தனை ஆண்டு காலம் பார்த்துருப்போம். உடனே வந்து பார்த்தீங்கன்னா எதை தின்னா பித்தம் தெளிவுங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு கட்சி கூட போய் கூட்டணி போய் அந்த கட்சியிலேருந்து ஒரு சில சீட்டுகளை வாங்கி ஒரு சேஃபான பிளேஸ்ல இருக்கிறதுக்கு தான் பல கட்சிகளும் பார்ப்பாங்க. ஆனால் தொடர்ச்சியாக நம்ம நாம் தமிழர் கட்சியை பார்க்கும்போது என்னதான் நடக்கும் நடக்கட்டுமேங்கிற மாதிரி அவர்கள் தொடர்ச்சியாக பயணிச்சுட்டே இருக்காங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நாம சமரசம் பண்ணி கொண்டு கூட்டணி வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல முழு மூச்சோட வேலை செய்யக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது சில பேருக்கு ஒன்று தோணலாம், அப்போ நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரமாட்டாங்களா, ஜெயிக்க மாட்டாங்களா, கடைசி வரைக்கும் நமக்கு வந்து முயற்சியும் பயிற்சியுமா தான் இருக்குமாங்கிற மாதிரி கலாய்க்க கூட செய்யலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கக்கூடிய, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய நபர்களுக்கே தெளிவாகவே தெரியும் நம்ம எப்போ வந்து வெற்றி அடைவோம், நம்மளோட இலக்கு என்ன, அடுத்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு படிக்கட்டு தான், அது வந்து அடையக்கூடிய இலக்கு கிடையாது அப்படிங்கிறதுலாம் வாக்கு செலுத்துறவங்களுக்கே தெரியும், ஆதரவாளர்களுக்கே தெரியும். அதனால எதிர்க்கட்சிகள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கூடவே நம்ம எல்லாரையும் விட சீமான் அவர்களுக்கு இது ரொம்ப நல்லாவே தெரியும். என்ன அப்படின்னா, இப்போ என்னை நம்பி யாரும் வரமாட்டாங்க தம்பி, கொஞ்சம் டைம் ஆகும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரைக்கும் நான் இப்படி தான் ஓடிட்டு இருக்கணும், அதுக்கப்புறம் தான் என்னை நம்பி சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வருவாங்க, அப்போ நான் வந்து வளருவேன் பாரு, இருபது விழுக்காடு வாக்கு நான் தனியாக நின்னே வாங்கணும், அப்பதான் என்னை நம்பி ஒரு கூட்டம் என் பின்னாடி வரும்னு சொல்லி துல்லியமான புரிதலோட சீமான் அவர்கள் இருக்காரு. வேற வழி இல்லாமையோ கூட்டணி போறதுக்கு வாய்ப்பே இல்லாமையோ சீமான் அவர்கள் தனித்து நிற்கவில்லை. ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தெளிவான சிந்தனையோடு தான் சீமான் அவர்கள் தனித்து நிற்கிறார். இந்த புரிதல் எதிர்கட்சிகளுக்கும் இருக்கணும், நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களுக்கும் இருக்கணும். ஏன் அப்படின்னா, இப்ப திமுக அதிமுக எடுத்துக்கோங்க, இவர்கள் இரண்டு கட்சிகளோட வாக்கு வங்கி எவ்வளவு? திமுக வந்து நாற்பத்தஞ்சு விழுக்காடுலாம் வாங்குவாங்க, ஆனா அதெல்லாம் கூட்டணியோட சேர்த்து வரும். திமுக தனித்து நின்று அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதிகளே நீங்க வாங்கின வாக்குகள் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு விழுக்காடு வாக்குகள் தான் இருக்கும். அப்ப இருபதுல இருந்து இருபத்தாறுங்கிறது தான் அவர்கள் வச்சிருக்கக்கூடிய வாக்கு வங்கி. அதுவுமே வந்து கூட்டணி பலத்துல தான் வந்திருக்கும். பட் இருந்தாலும் அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதியை நம்ம மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சட்டமன்றத்திலையும் சரி நாடாளுமன்றத்திலையும் சரி அவ்வளவுதான் இருக்கும். அப்போ அந்த வாக்கு வங்கியை சீமான் அவர்கள் தனித்து நின்று வாங்கிவிட்டால் நாம் தமிழர் கட்சியை பார்த்து எல்லா கட்சியும் பின்னாடி வந்துருவாங்களே. இப்ப இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் திமுக அதிமுக கட்சியை தவிர அதுல இருக்கக்கூடிய அனைத்து சிறிய சிறிய கட்சிகளும் நாம் தமிழர் பின்னாடி வந்துருமே. அதற்கான களத்தை நோக்கி தான் சீமான் அவர்கள் பயணிச்சுட்டு இருக்காரு. அந்த இதுல இருந்தா ஒரு விழுக்காடு வாக்குல இருந்து ஒன்னு நாலு ஏழு எட்டுன்னு வந்து பயணம் அப்படியே போய்கிட்டே இருக்கு. இது அவருக்கு நல்லாவே தெரியும், நம்ம இந்த மாதிரி தான் வாக்குகளை வந்து அதிகரிக்க முடியும்.
தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர் திருமா இருக்கவே முடியாது. ஐயா டாக்டர் ராமதாஸ் இருக்கவே முடியாது, விஜயும் இருக்க முடியாது. அப்ப இது இந்த சக்திகளை ஒன்று சேர்த்தாலே இங்க தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு துவக்கம் ஆரம்பிச்சிரும்ல.
இப்ப இல்லை, இப்ப இல்லை தம்பி. எட்டு இருக்கும்போது இணையாது.
அது இருபதை தொடும்போது இணையும்ல.
ரொம்ப கடினமான காலகட்டத்திலலாம் நாம் தமிழர் கட்சி அவங்களோட வாக்குகளை வந்து கூட்டியிருக்காங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி கீழே இறங்கும் அப்படின்னு தான் பல பேருமே சொன்னாங்க. ஏழு விழுக்காடு வாக்குல சீமான் வச்சிருக்காரு, இது எட்டாலாம் மாறதுக்கு வாய்ப்பு இல்லை, பத்தாலாம் மாறாது, கண்டிப்பா ஏழுங்கிறது அஞ்சோவோ நாலோவோ மாறும் அப்படிங்கிறதான் பலருமே சொன்னாங்க. யாருமே சீமான் அவர்கள் எட்டு விழுக்காடு வாக்குகளுக்கு மேல வாங்குவார் நம்பல. நாம் தமிழர் கட்சின்றத தவிர நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே சீமான் பத்து விழுக்காடு மேலே வாங்கிடுவார் நம்புறாங்க. ஆனால் அரசியல் களம் அப்படிங்கிறது அந்த மாதிரி இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கிட்ட பிரதமர் வேட்பாளர் கிடையாது. அந்த களம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட திமுகவா பாஜகவான்ற மாதிரி தான் களம் இருக்கு. இங்கே ஒரு பக்கம் மோடி பிரதமர் ஆகணும் அப்படிங்கிறது, இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி பிரதமரா இல்லை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வேற ஒருத்தர் பிரதமரா அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனையே. அப்படி இருக்கும்போது அவர்கள் ரெண்டு பேரும் நடக்கக்கூடிய போட்டியில அதிமுகவே அட்ரஸ் இல்லை. அப்போ நாம் தமிழர் மாதிரியான கட்சி சொல்லப்போனால் அவர்கள் பேச்சிலே இல்லைன்னு சொல்லலாம். ஆனாலும் புதுச்சேரி மற்றும் கன்னியாகுமரி போன்ற தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளியது நாம் தமிழர் கட்சி. அது எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் நீங்க பாருங்க. இன்னைக்கும் தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் அது சார்ந்த தொகுதிகளில் அதிமுகவை விட நாம் தமிழர் கட்சி அதிகமாக வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்து வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப தெளிவாக தெரியும். ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அந்தந்த தொகுதிகளினுடைய சட்டமன்ற தொகுதி வாக்குகள் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்கள்ல அதிமுகவை பின்னுக்கு தள்ளியிருக்கு நாம் தமிழர். இதுதான் உண்மையான வளர்ச்சி. இந்த விஷயம்லாம் எடப்பாடி அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை கூட்டணிக்கு ரொம்ப காலமாக கூப்பிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சி அதிமுக வாக்குகளை தன்னகத்தை வாங்கி பெரிய அளவில் வளர்ந்துகிட்டு இருக்கு. தென் மாவட்டங்களில் ரொம்ப அதிகமாக வளர்ந்துருக்காங்க. மேற்கு மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சி அந்த அளவுக்கு பெருசாக வாக்குகள் வாங்கல. ஆனால் அதே மேற்கு மாவட்டத்திலேயே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக தயங்கி பயந்து போட்டியிடாமல் இருந்த போதும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு பதினாறு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்கணும். இதுதான் இனி அடுத்த தேர்தல்களையும் எதிரொலிக்கும். சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியினுடைய களமா இருக்கும். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுல பாஜக பூச்சாண்டி அப்படிங்கிறது திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கை கொடுத்த மாதிரி இருபத்தி ஆறுல கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியே தொங்கல்ல தான் போயிட்டு இருக்கு. அவர்களே ஒற்றுமையை வேலை பார்க்க ஆரம்பிக்கல. அப்படி இருக்கும்பொழுது சீமான் அவர்கள் அதிமுக பாஜக வாக்குகளையே அதிகப்படியாக வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அண்ணாமலையின் கீழ் உள்ள பாஜக வேற, இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கீழ் உள்ள பாஜக வேற. அண்ணாமலையோட பாஜக அக்ரெசிவான பாஜக, இறங்கி நிற்போம், நம்ம தனியா நிற்போம், வாங்க ஜெயிப்போம் அப்படின்னு போனாங்க. இன்னைக்கு அப்படி போகல. அவர்களே ஏன்டா அதிமுக கூட்டணி வச்சோம், நமக்கு திருப்பியும் அண்ணாமலை அவர்கள் தலைவராக வரமாட்டாரான்னு கடைக்கோடிகளோட தொண்டர்கள்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. சில பேர் வந்து பதவிக்காக, சில பேர் சீட்டுகளுக்காக அதிமுக கூட போலாம்னு நினைக்கலாம். ஆனால் கடைக்கோடி தொண்டர்கள் பாஜக தனித்து நிற்பதையே விரும்புகிறார்கள். அவர்களுடைய வாக்குகள் திமுகவை கணிசமாக எதிர்க்கக்கூடிய சீமான் பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஏற்கனவே பல ஆண்டுகளா அதிமுக வாக்குகளை தான் சீமான் அவர்கள் பிரிச்சு தன் பக்கம் வச்சுட்டு இருக்காரு. இப்ப இந்த மாதிரியான சூழல்ல சீமான் தனித்து நிற்பது எவ்வளவு சிறப்பான வாய்ப்புன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா இங்க பல பேர் வந்து சீமான் எப்படியாச்சும் அதிமுக கூட கூட்டணி போயிடணும், சீமான் எப்படியாச்சும் ஒரு பெரிய அணியை உருவாக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி திட்டத்தை சீமானுக்கு அறிவுரையா சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு தற்கொலைக்கு சமமான ஒன்று. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த கட்சிகள்ல இருந்து வாக்குகளை கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சிருக்கோமோ திருப்பி அதே கட்சி கூட கூட்டணி வச்சு மொத்த வாக்குகளை திருப்பி கொடுக்கறதுக்கா, வாக்கு அளிச்சவங்களோட நம்பிக்கையை கெடுக்கிறதுக்கா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஏன்னா சீமான் அவர்களுக்கு வந்த வாக்குகள் அப்படிங்கிறதும் விசிக, பாமக போன்ற பிற கட்சிகளுக்கு வந்த வாக்குகளும் ஒன்று கிடையாது. ஏன்னா விசிக, பாமக போன்ற கட்சிகளின் வாக்குகள் அவர்கள் எங்க கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கூட்டணிக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகும். அடுத்த தேர்தல் வரும்போது அவர்கள் எதிர்கூட்டணிக்கே போனாலும் கூட அவரை நம்பி இந்த வாக்குகள் அங்கே போகும். ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு அந்த மாதிரி வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆகாது. காரணம், அவர்களுக்கு ஒருத்தர் தான் எதிரி. நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொருத்தருமே எதிரி. இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் எதிர்த்து அரசியல் பண்ணி நாங்கள் தனியாவே நிற்போம், தனிச்சே நிற்போம், அடிப்படை அரசியல் மாற்றம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை முன் வச்சு வாங்கின வாக்குகள். இந்த வாக்குகள் நிச்சயமா நம்ம யாரை எதிர்த்து அரசியல் பண்ணமோ அவர்கள் கூடயே போய் நின்னோம்னா வாக்குகள் நாம் தமிழரை விட்டு வெளியே போகும் அப்படிங்கிறது சீமானவர்கள் நன்றாகவே தெரியும். ஏன்னா அது அவரே வந்து பல இடங்களில் பதிவு பண்றாரு. நான் வந்து கூட்டணி வச்சேன் அப்படின்னா எனக்கு வாக்கு செலுத்தினவங்களே காரி துப்பிட்டு போயிடுவாங்க, எனக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க அப்படிங்கிறத அந்த அளவுக்கு ஒரு துல்லியமான புரிதலோடு கட்சியினுடைய வாக்கு வங்கியை உணர்ந்து வைத்திருக்கிறார், தெரிந்து வைத்திருக்கிறார் சீமான். ஏன் அப்படின்னா பல பேருக்கு அவர்களினுடைய பலம் பலவீனமே தெரியாது. ஆனா சீமான் அவர்களுக்கு தெரியுன்றதுக்காக நான் இதை சொல்றேன். இங்க வந்து எட்டு விழுக்காடு வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு பிற கட்சிகள் வந்து அதிமுக, திமுக போன்ற கட்சிகள் எவ்வளவு ஆஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்ச அளவிலேயே பாஜக சீமானை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்பதற்கு முயற்சி பண்ணாங்க. அதே மாதிரி அதிமுக அதிகப்படியான தொகுதிகளையும் பல கோடி பணத்தையும் கொடுத்து சீமானை கூட்டணிக்கு அழைக்க முயற்சி செய்தார்கள். அதற்கும் சீமான் ஒப்புக்கொள்ளவில்லை. இப்படி முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் உதறி விட்டுட்டு தான் நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கிறாங்க. அதனாலதான் நம்ம முன்னாடி பார்த்தவங்கலாம் புலம்புற அளவிற்கு நாம் தமிழர் கட்சி பின்னாடி இளைஞர்கள் போறாங்க. இப்ப அடுத்த கட்டமா திமுக கிட்ட காசு வாங்கிட்டு டம்மி வேட்பாளர் போட்டுருவாருங்க சீமான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க கடந்த தேர்தலில். அந்த விமர்சனத்தையும் உடைக்கிற மாதிரி எல்லா கட்சிக்கும் முன்னாடி மொத ஆளா வேட்பாளரே போட ஆரம்பிச்சிட்டாரு. நாங்க தான் முதல்ல வேட்பாளர் போட்டோமே, நீ எந்த தொகுதியில எந்த வேட்பாளர் போட்டா என்ன, நாங்க எப்படி டம்மி வேட்பாளர் போட முடியுன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸோ அந்த விமர்சனமும் அப்படியே போச்சு. இப்படியாக எந்த ஒரு கட்சியும் கருத்தியல் ரீதியாக கொள்கை ரீதியாக விமர்சிக்க முடியாத இடத்தில் நாம் தமிழர் கட்சி இருக்கு. நீங்க சீமானை வந்து ஆயிரம் விமர்சிக்கலாம், தனிப்பட்ட ரீதியில சீமான் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காருங்கலாம் நீங்க சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியை பார்க்கும்போது இளைஞர்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பா இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. அதற்கு மாற்றாக இனிமே ஒரு கட்சி புதுசா உருவாகி தான் வரணுமே தவிர இப்ப இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு திருப்பி இளைஞர்கள் போறதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அரசியல் புரிதலற்ற நபர்கள் போகலாம், அரசியலை பற்றி அறிந்து கொண்டவர்கள் அவர்கள் நிச்சயமா அந்த கட்சிகளுக்கு போக மாட்டாங்க, நாம் தமிழர் கட்சியில தான் இருப்பாங்க. நிறைவா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இப்ப நீங்க சொன்ன இளைஞர்கள் எல்லாருமே அரசியலுக்கு வந்து சீமானை ஆதரிப்பது இல்லை, சீமானால் அரசியலுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறார்கள். சீமானவருடைய பேச்சை கேட்டு அரசியல் பிடித்து போய் அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய நபர்கள் தான் அதிகம். நன்றி.